போட்டி கொடுத்த, ஈரல் கொடுத்த, நல்லி எலும்பு கொடுத்த, கட்டுமஸ்தான பாடி இதெல்லாம் கொடுத்த நீ அந்த பாடியில கொஞ்சோண்டு மூளையை வச்சிருக்கலாமேப்பா.
ஒரு ஒரு ஆண் என்பவன் தனது சக பார்ட்னர், அதாவது பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு முறையும் முயற்சி பண்றான். ஆனா அவனால முயற்சியை ஜெயிக்க முடியல, அச்சீவ் பண்ண முடியலன்னு சொல்லுது. அப்ப என்ன, பிசிக்கல் ஸ்டாமினா வேணும், மென்டல் ஸ்டாமினா மெயினா வேணும்.
டபுள் டக நாராயணா பல்லே ஆலியா நீ.
இதுக்கு நீங்க வந்து ஏதாவது யோகா பயிற்சி மருந்துகள் ஏதாவது பரிந்துரை பண்றீங்களா?
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
டேய், இவனை ஏதாவது பண்ணுங்கடா.
இல்ல, இதுக்கு நம்ம ஸ்பெஷலா மருந்து எதுவும் கொடுக்கறது இல்ல.
அப்புறம் சேலம் சிவராஜ் தத்த மாதிரி ஆயிரும்.
ஒரு சின்ன டெக்னிக் வேணா சொல்லி தரேன். நீங்க இவ்வளவு தூரம் நீங்க கேட்டதுனால
மாதிரி பண்ணாதடா, லூசு மாதிரி பண்ணாதடா, சாவடிச்சிடுவேன்டா.
இது ஜஸ்ட் லைக் இதெல்லாம் சொல்ல, என்னோட சொந்த அனுபவத்திலேயே சொல்றேன், யாரோ சொல்லிலாம் சொல்ல, வெளிப்படையா அதுல மறைச்சு வச்சு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நான் விர்ஜின் கிடையாது.
யோ, நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ. உன்னைய மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
என் வாழ்க்கையில எல்லாத்தையும் கடந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தான் இன்னைக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன்.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
நான் விர்ஜின்.
கல்யாணம் ஆயிட்டா மகிழ்ச்சி.
இதெல்லாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நல்லா கவனிங்க. முதல்ல இந்த செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வந்து எப்படி நடக்குதுன்னு நான் சொல்றேன், அதுக்கப்புறம் இதை வந்து தெளிவா வந்து புரிய வைக்கிறேன்.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
ஸ்தூல விந்து சூட்சும விந்துன்னு ரெண்டு விந்து இருக்கு. ஸ்தூல விந்துன்றது வந்து கீழே இருக்கக்கூடிய பசை போன்ற அமைப்பு. சித்தர் பெருமக்கள் இது என்ன சொல்றாங்க, சுக்கிலம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சூட்சும விந்துன்றது மேல இருந்து கீழே இறங்கும்.
நீ யார்? Who are you?
இது எப்ப வந்து விந்துவை வெளியே விட விடுவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, இது பெரிய யோக ரகசியம், தந்திரா ரகசியம் இருந்தாலும் நான் சொல்றேன்.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய போயப்பா.
ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல ஒரு அர்ஜ் இருக்கும்போது என்ன ஆகுனா விந்து சீக்கிரம் வெளியேறிடும். அது எப்படி வெளியேறிடுதுன்னா, ஓகே நீ இப்ப தயாராயிட்டா, அதிக உஷ்ணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி மேல இருந்து புருவ மத்தியத்துல இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கீழே இறங்கும். கீழே இறங்கு இந்த இன்ஃபர்மேஷன் கீழே போச்சுன்னா தான் விந்து என்பது வெளியேறும்.
ஒண்ணுமே தெரியலையே.
நம்ம ப்ராப்பரா நம்ம வந்து யோக பயிற்சியில பிராக்டிஸ் பண்ணும்போது, பரம்பொருள் யோகமோ இல்ல மற்ற யோக பயிற்சியோ பிராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இங்க என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கோ அந்த இன்ஃபர்மேஷனை ரீட் பண்ணக்கூடிய பக்குவம் நமக்கு வந்துடும் ஒரு கட்டத்துக்கு மேல.
உங்க ரெண்டு பேருக்கு உண்மையிலேயே அறிவு இல்லையா? இல்ல அறிவு இல்லாத மாதிரி நடிச்சு எனக்கு அல்வா கொடுக்குறீங்களா?
அல்வா பத்தி எனக்கு தெரியாது.
ஆமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் அப்படிங்கன்னா அப்படிங்கன்னா அவர் தான் சொல்றாரு பிசினஸ் நோண்டி நோண்டி கேட்டுட்டு
கண்ட்ரோல் நம்ம கையில இருக்கும்.
ஆஹ் அப்ப என்னன்னா அந்த இன்ஃபர்மேஷன் கீழே போகாது. இன்ஃபர்மேஷன் கீழே போகல அப்படின்னா எரெக்ஷனும் குறையாது. அரை மணி நேரம் இல்ல ஒன்றரை மணி நேரம்னாலும் விந்து வெளியேறாமல் உங்களால் உடல் உறவில் ஈடுபட முடியும்.
இந்த ஆள் இங்க இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன். வாங்க.
இது எவ்வளவு பெரிய மாபெரும் ரகசியம் தெரியுமா? மிகப்பெரிய யோக ரகசியம். பரியங்க யோகம்னே சொல்றாரு திருமூலர். இது
இந்த பார், இப்படி குண்டாங்குறியா போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிருடி, ஆக்சிடென்ட் ஆயிரும்.
இல்ல, இன்னைக்கு இப்போ பெரிய சேல்ஸே வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரியான மருந்துகள்.
அப்ப என்னன்னா இப்ப உங்களுக்கு தெரியுது.
சம்பந்தப்பட்ட பொருட்கள் தான்.
கதை இப்படி போகுதா?
வானூர்தி நிலையத்துக்குள்ள போய் ஒரு ஒரு பயங்கரவாதி போல ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல அவரை போய் பிடிச்சி கைது பண்ணி அதை ஒரு செய்தி.
தோனியை திட்டினா சாணிக்கு ஏன் கோவம் வருது?
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
குறிப்பா நான் சேகரிச்ச ஒரு தகவலை சொல்றேன். இந்த மகாவிஷ்ணு என்கிற நபர் வந்து நாம் தமிழர் கட்சியில இரண்டு வருடங்களுக்கு மேல பயணிச்சவர்.
ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்க இருந்து அங்க பறந்து போவான்.
அசோக் நகரில் இயங்கக்கூடிய அந்த அவர் பேசின பள்ளி இருக்கு பாத்தீங்களா, அதுல அந்த தலைமை ஆசிரியருடன் இவர் உரையாடிய ஒரு சின்ன கிளிப்பு ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு.
காணும் பொருள்லாம் அணுக்களின் சேர்க்கைன்னு சொல்லுவானா யாரு? ஆராய்ச்சியாளர். காண காண முற்பட்டவன் கடவுளே ஆனானே யாரு? தன்னை அறிந்தவன். பொருள் ஒண்ணுதான், நம்ம மாத்தி மாத்தி சொல்லிக்கிறோம்.
மாத்தி மாத்தி நம்ம பட் இவங்க ஏஜுக்கு நீங்க உள்ள கொடுக்கணும். இவங்க ஏஜுக்கு நீங்க பிள்ளைங்களை மனசு இது கன்சிக்யூட்டிவா
என்ன பண்ணணும்? உங்களுக்கு என்ன ரிசல்ட் வேணும் குழந்தைங்க? எனக்கு பேச சொன்னீங்கன்னா நான் வேற மாதிரி பேசுறேன். உங்களுக்கு எப்படி அந்த குழந்தைங்க?
எங்க பிள்ளைங்க இந்த ஏஜ்ல இருக்கிறாங்க.
சத்தியத்தை பேசுனா
எதிர்காலத்துக்கு இவங்க எப்படி எல்லாம் போகணுங்கிறத.
சரி, நீங்க சொல்லுங்க. நீங்க என்ன புரிதல் இருக்கு? அவங்க எப்படி போனா நல்லா இருக்கும் நீங்க சொல்லுங்க.
நான் எப்படி போகணும்னா அவங்க
அந்த கிளிப்ல அவர் சொல்றாப்புல, அதாவது என்னை விட்டீங்கன்னாக்க நான் ஏதோ பேசுவேன், நான் நிறைய பேசுவேன், உங்களுக்கு என்ன வரும்னு சொல்லுங்க, அதை மட்டும் நான் ப்ரொவைட் பண்றேன். அப்ப நீங்க ஒரு இதுக்கு பேச போறாருனாக்க ஒரு தொகை கொடுப்பாங்க அவருக்கு.
அட சில்ற பயலாடா நீ.
பாவமும் ஜீரோ புண்ணியமும் ஜீரோல இருந்தா அடுத்த பிறவி கிடையாது. புண்ணியம் சேர்த்திருந்தாலும் அடுத்த பிறவி உண்டு, பாவம் சேர்த்திருந்தாலும் அடுத்த பிறவி உண்டு. பாவம் சேர்த்திருந்தீங்கன்னா இப்படி கையில விளங்காம பிறப்பீங்க, பிச்சை எடுப்பீங்க, இல்ல ஏதோ ஒரு நோயோட பிறப்பீங்க, இல்ல ஏதோ ஒரு வேதனையோடு பிறப்பீர்கள். புண்ணியம் செய்தீர்கள் என்றால் ஒரு நல்ல வீட்டுல நல்ல குழந்தையா பிறப்பீங்க, சாப்பாட்டுக்கு குறைவு இருக்காது. இப்ப உங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னா போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஏப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டைலாக தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற.
திருவள்ளூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க ஹெட்மாஸ்டர்.
திருவள்ளூருக்கு
திருவள்ளூர்
திருவள்ளூருக்கு. அதனால இது வந்து ஒரு பாசிச ஆட்சி. இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியானது பாசிச வெறியுடன், இந்து மத எதிர்ப்பு வெறியுடன், இந்து மதத்தை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்ற வெறியுடன் திமுக ஆட்சி செயல்படுகிறது.
நீங்கெல்லாம் இன்னும் சாவலையாடா, உங்க மண்டையை நீங்க பொழகிற ஓடுங்கடா. இந்த ஏரியா பக்கமே நான் உங்களை பார்க்க கூடாது.
ஔவையாரையும் திருவள்ளுவரையும் புதைச்சிட்டா தமிழர்களையும் புதைக்க வேண்டும், இந்து மதத்தையும் புதைக்கணும்.
கேட்ச் மாமா, எனக்கு பிஸ்கட். இது நாய் பிஸ்கட் மாப்ள, இது இங்க இருக்குன்னு தெரிஞ்சாதான் வாங்கிட்டு வந்தேன். எவ்வளவோ கெட்டிக்காரத்தனமா இருந்து இந்த வகையில் நான் ஏமாந்துட்டேன். எப்படி? ஆறு நாய்க்கு தான் மாப்ள பிஸ்கட் பொண்ணு. இது லோக்கல் பார்ட்டி. ரெண்டு எலும்பு துண்டு வீசி இருந்தா கப்பு நடக்கிருக்கு.
அரசு பள்ளியில் பிற்போக்குத்தனமாக பேசிய மகாவிஷ்ணுவை சென்னை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
என்ன பங்காளி வெட்டுப்புலி, காளமாடு மாதிரி சீரி பாய்வியா, என்ன ஆச்சு?
காளமாடு மாதிரி இருந்த என்ன கொழுப்ப அடக்கி வண்டி மாடு ஆக்கிட்டானுங்க.
கைது செய்யப்பட்ட மகாவிஷ்ணுவிடம் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்த காவல்துறையினர் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது.
சட்டம் போட்ட தூக்கி போட்டு ஒரே மிதி, குடல் வேற குண்டானி வேற ஆயிடும்.
முன்னதாக அவர் சென்னை வந்தவுடன், ஆஸ்திரேலியாவிலிருந்து சென்னை வந்தவுடன் அமைச்சரை சந்தித்து உரிய விளக்கம் கொடுப்பேன் என்று மகாவிஷ்ணு கூறியிருந்த நிலையில் அவரை அதிரடியாக காவல்துறையினர் சென்னை விமான நிலையத்தில் வைத்தே கைது செய்து அழைத்துச் சென்றனர்.
இந்த நொடியே இந்த வினாடியே அம்மனமாக உட்கார்ந்து கூட என்னால் வந்து ஞானத்தை போதிக்க முடியும்.
இந்த எவத்திங்க ஏகாம்பரத்தை ஏமாத்த பாக்குற? இத உங்க ஊர்ல என்னன்னு சொல்லுவாங்க? அருவா. எங்க ஊர்லயும் அருவா தான். இன்னைக்கு ஒரு காலு ஒரு கையை நான் விட மாட்டேன்டா.
நான் ப்ரூவ் வேணா பண்றேன். ஓபன் கேமரா முன்னாடி கூட ப்ரூவ் பண்ண எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு விருப்பப்பட்டா ஒட்டு துணி கூட இல்லாம அம்மனமா இங்கே உட்கார்ந்து என்னால கிளாஸ் எடுக்க முடியும். வேப்ப மரத்துக்கு கீழே புளிய மரத்துக்கு கீழே உட்கார்ந்து கூட கிளாஸ் எடுக்க முடியும்.
முத்து, அவனை யார் என்னன்னு விசாரிப்பா? அவன் சொல்றதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு நெஞ்செல்லாம் படக்கு படக்கு நடிச்சுக்குது. என்னன்னு கேளுப்பா.
யாரு இவன் கூட்டத்தை புடந்துகிட்டு வர்றான்?
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான். அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை. ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக, நான் சொல்ற பிரிட்டிஷ்,
முதல்ல அந்த கிழவி தலையில கல்ல தூக்கி போட்டு கொல்லணும்.
வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது. எதுவுமே இல்லை.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
கண்ணு இல்லாம பிறக்கிறாங்க, வீடு இல்லாம பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல?
ஆஹா, ஓப்பனிங்கே நமக்கு ஒரு கூட்டம் ஆயிருச்சு. கேப்புல புகுந்து கடாவை வெட்டுறான் கொய்யால சினேக்கு.
ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்?
நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு? ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியா?
போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா. அப்போவாது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பாக்கலாம்.
இந்த பிறவியிலும்
யார் சாமி இவன்? எங்க இருந்து வந்திருக்கான்?
சார் உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா? சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல நீ? என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க?
என்னது பண்ற பண்ணிட்டு ஏன் டென்ஷன் ஆகுறேன்னு என்ன கேக்குற நீ?
சார் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுடைய பெயர் என்ன சார்? உங்களுடைய பெயர் என்ன sir? If you are asking me a question, I will ask a question. You should answer me.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
சார் உங்களுக்கு பதில் வேணும்னா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சார் தப்புன்னு நீங்க எப்படி சார் சொல்றீங்க?
ஐயோ ஐயோ,
தப்புனா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க சார்? தப்புனா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க சார்? தப்புனா நீங்க எனக்கு எதுக்கு என்னை எதுக்கு பேச கூப்பிடுறீங்க? What is your problem? என்ன பேசணும்? ஒரு நிமிஷம். Let me let me deal this. I am not angry. I am asking very clearly. See, I am very stable and asking.
இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
ஆஹா, சோனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா? மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா? ஆன்மீகம்னா என்ன? ஆண்மை ஆன்மீகம்னா என்ன? ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன?
அரசு பள்ளியில ஆன்மீகத்தை
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா இருக்கு.
வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிட்டு இருக்கேன். பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சிட்டு போய் உட்காரா.
எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, லா சொல்லுது.
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா? உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
All are equal.
All are equal தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
What is your problem on that? If you have a problem, you should discuss with me very clearly in a manner way. There is a manner how to ask. There is a reason how to ask. பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்?
இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ போடா.
பாவ புண்ணியத்தை தெரிஞ்சுக்கணும்னா ஏகப்பட்ட பாவத்தை பண்ணுவான். எப்படி கத்துப்பான் வாழ்க்கையை பத்தி? நீங்க சொல்லி கொடுத்தீங்களா பாவ புண்ணியத்தை பத்தி?
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
நீ மூடிட்டு போ, கிளம்பு கிளம்பு பாத்து.
பணம் இல்லாமல் இந்த உலகம் இயங்குமா?
அதுதான் சொல்றேன். இந்த டாபிக் வரேன். இந்த பணம் அப்படிங்கறத எதையுமே மையப்படுத்தி இதற்கு முன்னாடி இருந்த யாருமே ரமண மகரிஷியோ அப்படிங்கறதெல்லாம் கடந்து, உடலை கடந்து, உறுப்புகளை கடந்து, உள்ளம் மட்டும்தான் ஆன்மீகம் அப்படிங்கறத நிலைநிறுத்தினவங்க எங்க?
இடம் பொருள் காலம்
நீங்க பணம் இல்லாம வாழ்க்கை உண்டா அப்படின்னு கேக்குற நீங்க எங்க?
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
முன்னாடி இருந்த யுகம் இது கிடையாது. சிவானந்தர் வாழ்ந்த காலம் இது கிடையாது. இன்னைக்கு நீங்க இங்க பாருங்க, இன்னைக்கு நீங்க பிரதர் பல்ட்டில ஸ்ட்ரைட்டாவே தான் போய் விழுகிறேன் நான்.
பாருங்க, ஒரு பல்டி
இது பல்ட்டில ஒண்ணு.
ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் உழைச்சு சாப்பிடணும்டா.
நம்ம வாங்கக்கூடிய பணம் அன்னதானத்துக்கு பயன்படுத்துறோம். அது அந்த அந்த பதில் உங்களுக்கு திருப்தி அளிக்கல. அன்னமிடுறதுல இருந்து எதுவுமே உங்களுக்கு பெருசா தெரியல. ஏன் பணம் வாங்குறீங்கன்றது மட்டும் உங்களுக்கு பெருசாக தெரிகிறது என்றால் பணம் வாங்காமல் எப்படி அன்னதானம் செய்வது?
டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு என் கையில தான். என் கையில தான்.
அன்னதானம் கொடுக்கலாம், நான் தப்பேன்னு சொல்லல. அவங்க எவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம பணத்தை வாங்குறோம்.
ப்ரோ,
இங்க வந்து நாங்க அன்னதானம் கொடுக்குறோம் அப்படிங்கறது ஒரு பிம்பத்தை உண்டாக்கிறோம்.
ப்ராப்பரா ஐடி ஃபைல் பண்ணி இந்த வருஷம் ஐடி ஃபைல் பண்ணியாச்சு. உங்களுக்கு விருப்பப்பட்ட ஐடி காப்பி நான் கொடுக்குறேன்.
ஏண்டா உங்களை தட்டி கேட்க ஆளே கிடையாதா?
இல்லங்க.
அப்ப கலந்துக்கணும் டொனேஷன் கட்டணுமா?
தாராளமா. டொனேஷன் நிச்சயமாக கட்டணும்.
எவ்வளவு?
பத்தாயிரம் ரூபாய்.
ஒரு இருநூறு பேர் கலந்துக்கிட்டா இருபது லட்ச ரூபா வந்துருது.
இருநூறு பேர் கலந்துட்டா சந்தோஷம் தானே, வாழ்த்துங்க.
சரி, ஒரு நூறு பேர்
ஒரு முந்நூறு, ஒரு ஆயிரம் கூட போன வாழ்த்துங்க.
வருத்தப்படாதீங்க, ஒரு காலத்துல வருவாங்க. ஒரு நூறு பேர் வச்சுக்கோ, ஒரு பத்து லட்ச ரூபா வருது.
இவன்லாம் இப்பவே செத்தா மாதிரி இருக்கானே, செத்ததுக்கு அப்புறம் எப்படா இருப்பான்?
என்ன ஹோட்டலுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும், சாப்பாடுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாலும், ஏழு லட்ச ரூபா கொடுக்கறத நீங்க ஃபுல்லா
என்ன ஹோட்டலுக்கு ஒரு லட்சம் கொடுத்தாலும்ன்ற கேள்வி. வர முடிந்தவர்கள் வருகிறார்கள், வராதவங்களுக்கு ஃப்ரீ கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அதை அப்பயே சொல்லிட்டு மறுபடியும் அதே பாயிண்ட்ல
யாருக்கு ஃப்ரீ
முதலைக்கு பிறந்தவன் இதை முதலே சொல்லப்படாதா?
உன்னை இருந்தா நிக்கிறேன், உன் மண்டையை உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கிறேன்டா.
கிளாஸ் எடுக்கிறோம்.
இப்போ உங்களுக்கு அந்த லிஸ்ட் வேணுமா?
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான். அது போக அடல்ட்ஸா இருந்தாலும் முடியலன்னு சொன்னாங்கன்னா எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான்.
இல்ல, நம்ம நேற்று கூட நான் ஃபோன் கால் பண்ணேன், இந்த மாதிரி தஞ்சாவூர்ல இருந்து பேசுறேன் அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு கஷ்டப்படுறீங்களா கஷ்டப்பட மாட்டீங்களா அது எதுவுமே கேட்க மாட்டாங்க.
ஓ, நீங்க ஒரு அசிங்கமான கிராஸா?
பேருக்கு நீங்க மகாவிஷ்ணு அப்படிங்கறதான் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. மகாவிஷ்ணு குருஜி மகாவிஷ்ணு அப்படிங்கிறது உங்களுடைய இயற்பெயரே மகாவிஷ்ணு தானா? இல்ல இதுக்காக நீங்க மாத்தி வச்சுக்கிட்டீங்களா?
இல்ல, இந்த கதையை சொல்லிடுறேன் நான், உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். எங்க அம்மா வந்து பிரெக்னெண்டா இருந்த அந்த டைம்ல ஒரு பெருமாள் கோயில் முன்னாடி ஏதோ உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பா கூட ஏதோ சண்டை அப்படின்றதுனால உட்காந்து அப்படியே யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஒரு
ஆனஸ்தானா மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
குடுகுடுப்புக்காரமா அந்த வழியில வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிருக்காங்க. அப்பதான் ஏதோ வேலை முடிச்சுட்டு போகும்போது உனக்கு பிறக்க போறது ஒரு ஆம்பளை பையன் தான் பிறப்பான், அவன் பிறந்தான் அப்படின்னா பெருமாள் அவதாரத்துல ஏதோ ஒரு பேர் ஒன்று வை, அப்படி ஆம்பளை பையன் தான் பிறந்தானா அடுத்த டைம் நான் பார்க்கும்போது என்ன பார்க்கும்போது எனக்கு ஒரு சேலை ஒன்று எடுத்து வரணும் சரியான்னு சொல்லி கேட்டாங்க.
அந்த குடும்பத்திலே இவர் ஒருத்தர் தான் தப்பா பிறந்தார்.
சரிம்மா வச்சு எங்க அம்மாக்கு இதெல்லாம் கொஞ்சம் நம்பிக்கை தான் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்க அப்பாட்ட வந்து சொல்லியிருக்காங்க. எங்க அப்பா சொன்னோன்னே அந்த மகாவிஷ்ணுவோட அவதாரத்துல ஏதோ ஒரு அவதாரத்துல வந்து வைக்கணும்னு சொல்லி ஆனா அந்த நேம் சொன்னோன்னே சரி எதுக்கு அதை வைக்கணும் மகாவிஷ்ணுனே வச்சிருவோம்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணுன்னு பேர் வச்சாங்க. ஸோ பிறக்கும் போதே எங்க அப்பா அம்மா எனக்கு தெரியல, அவங்க அப்படி சொன்னாங்க.
அப்பவே அந்த அம்மா ஸ்கேன் பண்ணியிருக்காங்க.
எங்க அம்மா இது எனக்கு சொன்ன கதை, அதனாலதான் மகாவிஷ்ணுன்னு பேர் வச்சாங்க.
ஓகே.
அது சரி, உங்க அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்களா? இல்லங்க, செத்து போயிட்டாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.